கண்ணு தெரிஞ்சவங்கன்னா கட் பண்ணலாம் அந்த வலைய.
கட் பண்ணிக்கலாம் தள்ளிங்க. இனிமேல் நான் கட் பண்ணிக்கிறேன். அங்கிட்டால கொண்டு வா.
எடுத்துட்டியா? எடுத்துட்டியா? எடுத்துட்டு எடுத்துட்டு. இது காட்டி. உங்க கண்ணே தெரியாது.
இந்தாங்க. பையன்.
மெதுவா மெதுவா.
வலைய கட் பண்ணுங்க. தாத்தா பாப்பாருங்க. இல்ல,
எவ்வளவு முரட்டுத்தனமான பாம்பு.
இது என்ன பாம்புப்பா?
கண்ணாடி விரியன்.
முன்னாடி இல்லையே.
மிக மிக டேஞ்சரான பாம்பு இது.
ஆ சரி, இப்ப இது எங்க கொண்டு விட போறீங்க?
இது வனப்பகுதிக்கெல்லாம் கொண்டு போய் விடணும். ஏதாவது ஒரு ஆளே நடமாட்டம் இல்லாத பகுதியாக பார்த்து கொண்டே விட்டுரும்.
நல்லா காட்டுங்க.
அந்த வலையை கட் பண்ணிருங்க.
அப்படி திருப்பிங்க செல்ல. அப்படி தான் திருப்பிங்க.
அப்படியா?
எடுத்துட்டியா?
அப்படிலாம் எடுத்துட்டேன்.
காண்றாங்க.
பயப்படுறீங்க இதை கட் பண்ணுறதுக்கு.
ஆமா ஆமா, பிடிச்சிக்கிட்ட.
இல்லை, நீங்கள் பிடிச்சிக்கோங்க. நான்
இது சாக்கு நல்ல சாக்கா கொடுங்க, அதுக்குள்ள நீக்கிக்கிட்டு போயிடும். இது மிக வலிமையான பாம்பு. பார்க்கத்தான் அப்படி இருக்கும்.
ஐயய்ய, நல்லா இருக்குப்பா.
கடுமையான வலிமையான பாம்பு.
தாத்தா பாக்குற மாதிரி. பத்திரம் தலை பிடிச்சிக்கிறாத, கிட்டத்துல போயிடுறேன்.
கத்தரி புதுசாக இருக்கும் போல இருக்கு.
பயமா இருக்கு மை.
ஆமா, பிடிச்சிருக்கிற பயமா இருக்கு.
ஆமாம், இப்போதான் பாட்டி பிடிக்கிறோம் தான் சொன்னாங்க.
நான்லாம் நிறைய பாம்பு வலையில இருந்து கட் பண்ணி விட்டுருவேன். தெளிவா எடுத்து பாடா.
தெளிவா தான் எடுக்கிறேன்.
கத்தரி சூப்பராக கட் பண்ணு.
கத்திரி புதுசு தானே கொண்டு வந்தான்.
ஆ, புதுசுதான் கொண்டு வந்து.
சாமியாரில் இருந்தது தானடா.
ஆ.
நம்ம வீட்டில் எப்போதுமே கிடக்கும். இல்லைன்னா இன்னொரு சாக்கு ரெண்டு சாக்கா இதாக போடும். இது நீக்கிக்கிட்டு வந்துடும். அது கடுமையான இது.
ரெண்டா போடு, அதை
ரெண்டு சாக்கா அப்படியே தான் உள்ள.
திணிச்சு விட்றேன்.
இது நான் கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கல, கடத்தருக்குள்ள எதுவும் குதிச்சிருச்சுன்னா இதுதான் விஷம். இந்த விஷ பல்லு தெரியுதா? எவ்வளோ பெரிய பல்லு தெரியுதா?
ம்.
அத்தாடி,
இதுதான் நம்மளுக்குள்ள எப்படி விஷம் இதாகுது பத்தில. நம்மளுக்குள்ள விஷத்தை செலுத்துறது இந்த பல்லு தான். இந்த பல்லு வந்து
சரி அப்பா,
எப்படி இருக்குன்னு பாரியா.
நீ என்னடா எவ்வளவு கேப்ல நிக்கிறடா?
ஐயோ, ஏன் மை?
எறும்பு கடிச்சு போட்டு இது பண்ணி வச்சிருச்சு. இன்னைக்கு மாட்டினான்டா செவனாண்டிங்கிற மாதிரி வலையில மாட்டி கிடந்தோன்னா அவங்களுக்கு இதாயிருச்சு.
இன்னும் இன்னைக்கு பார்க்கலன்னா முசுக்கு தின்றும், உயிரோடய தின்றும்.
ஆமாம், அவங்க அவங்க கடமையை செய்ய தானே செய்வாங்க.
என்னன்னு பண்ணணும்? என்ன பண்ணணும்?
அந்த எங்கே சாக்ஸ் ஒன்று வச்சுருந்தாங்க.
இந்த கீழே கிடக்கு.
ம் டொயின் எடுத்துட்டு வாங்க.
டோயினு கட்டுறதுக்கு.
ம், சாக்குக்குள்ளே போட்டு கட்டு.
கட்டுறதுக்கு சாகை போட்டு
அதை பத்தாது, சுருக்கி விடணும். சரட்டுன்னு போட்டு விட்டா ஆகல. சட்ட சட்டான்னு அடிக்கும், திட்டுப்புட்டு திட்டுப்புட்டுன்னு.
அவங்க இப்போ பிடிச்சிருக்கவன் தான் இதாக இருக்கா.
இல்லை, புடி நல்ல புடியாக பிடிச்சிருக்கிறாப்புல.
ம்.
இந்த மாதிரி ஒரு கோளாறு பிடிச்சது எதுவுமே கிடையாது. சரியாதே வாங்க.
கடிச்சிச்சின்னா அள்ளிவிடும் சதையை.
எங்கே இருக்கு பத்தியில பல்லு எவ்வளோ நீளம் பத்தியில? ம், இந்த பல்லெல்லாம் மனுஷனுக்குள்ள அதான் இன்ஜெக்ஷன் செலுத்துற மாதிரி செலுத்துறது விஷத்தை. கடுமையான விஷம் இருக்கும் அதுக்குள்ள இந்த விரியனுக்கு.
இவ்வளவு பெருசு எங்க இருந்து வந்துச்சு போய்?
ம், அதெல்லாம் கணிக்கவே முடியாது. இந்த ஏரியாலாம் அப்புறம் அதுக்கு உகந்த ஏரியாவாக தானே இருக்குது.
காட்டுக்கோயில இருந்து வந்துச்சு. பத்திரம் விட்டுறாதீங்க.
அப்படியே சுருக்கு போடுங்க தலைவரே.
நானும் ஜெயிச்சு ஓடிட்டு இருக்கேன்.
சம்பத்து அதை சுருக்கு வச்சு கொடுங்க.
எங்கிட்டு ஓடுறது?
எங்கிட்டாவது ஓடுவான்.
உருவான் சுருக்கு வச்சு கொடுங்க.
கையிலேயே தொடக்கூடாது.
புட்டியை போட்டு அப்படி இருக்குமா?
அதெல்லாம் இல்லை, சுருக்கு போடுங்க.
ம்
இதில் சுருக்கு போட்டு சரக்குன்னு இறுக்கி விட்டுருங்க.
கயரில் ஒரு சுருக்கு வச்சு சாக்கு தலவை சுருக்கி வச்சுக்கோங்க. பாம்பை உள்ளே போட்டோம்னா டக்குன்னு சுருக்கிக்கிற மாதிரி சாக்குலையும் மாட்டிக்கோங்க.
ம், அது சுருக்குமா? அது என்ன போங்க நீங்க.
ம் ஏன் அவ்வளோதான்.
ம், சொல்கிறீங்க ஒரு பெரிய மனுஷன்.
என்ன பண்ணணும்? ஏன் போதும் போதும்.
ஐ
சாக்கை ஃபுல்லாக மாட்டிக்க, கயரில் மாட்டுற மாதிரி.
இதை இது பண்ணிக்கோங்க, சுருக்கு போட்டுக்கோங்க.
பசு சுருக்கு குடத்துக்கு மாட்டுறோம்ல, அது மாதிரி மாட்டி வச்சுக்கிரு.
ஆ, அது மாதிரி மாட்டிக்கோங்க. தெளிவாக சொல்கிறாரு தலைவர். சரி, இந்த கையில் தொடவே ஒரு மாதிரியா இருக்கு. ம்,
ம் ம் ம்.
விட்டுறாதீங்க.
தரையில் தண்டாமல் தூக்கி பிடிங்க, அப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்கும்.
பார்த்தீங்களா?
பார்த்து தம்பி, எச்சரிக்கையா நில்லுடா.
நான் கயிறை சுருக்கிக்கிறேன், நீங்கள் உள்ள மட்டும். ஐயோ அன்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க.
வேலில் பட்டாலாம் இது இல்லை.
சுருக்கு இழுக்கிற மாதிரி ரெடியா நின்னுக்கங்க.
நீங்கள் இதை மட்டும் பிடிச்சிக்கோங்க.
கயிறை சுருக்கிக்க கொஞ்சம்.
நல்லா சுருக்கிக்கிட்டு அப்புறம் கொடுங்க தலைய.
இருங்க இருங்க, இப்போ சுருக்காதீங்க, கொஞ்சம் எடுத்து விட்டுருங்க.
அவர் உள்ளே டக்குன்னு போட்டுருவாங்க.
தங்க தம்பி கிரி, நீங்கிட்டு வந்துரு.
உள்ளே சுருக்கு போடணும்ல.
போது நீ எடுத்தது வாடா.
இரு. எடுங்க எடுங்கன்னு சொல்லிட்டு இப்ப வாடா வாடாங்கிறியே.
ஆமா, பாம்பு தலைய விடுறாங்கல்ல, இவ்வளவு நேரம் தலைய பிடிச்சிருந்தாங்க. மயிலாண்டி பட்ட படம் நடிச்சிருக்கேன்னா இந்த சித்தமரத்துல வேறு சொல்லிட்டு.
சுருக்கிறீங்களா?
ம்
ம், சுருக்குங்க சுருக்குங்க.
ஏய் விட்டுனாடா.
சுருக்குங்க.
ஏய் சாக்கை சுருக்குடா, சுருக்க புறா.
ஏய்யா
நீ முறுக்கிக்கங்க சாக்கை.
என்ன இப்படி
பயம் இருக்கு.
கெட்டடா நீ.
சுருக்குங்க. அட இதுல போடுங்க தலைவரே, அப்படி சுருக்கு போட்டு இதுல போடுங்க.
கீழே இங்கே கொண்டா. இந்த புறா.
நீங்க இப்படி எல்லாம் எப்படிங்க ஏங்க?
சரி விடுங்க விடுங்க, அப்புறம் விடுங்க.
ஐயோ. இங்கே சாக்கை.